ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திபிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் திருவாரூர் சுவாமிகள் அப்படிங்கிற மகானை பற்றி நம்ம பார்த்துட்டுருக்கோம். இந்த சுவாமிகள் சித்தி ஆயிட்டார். அவருக்கு உண்டான காரியங்கள் பண்ணணும். அது பண்ணுறதுக்கு Periyava யாரை தீர்மானிச்சிருக்கார்? பூதனூரை சேர்ந்த பாப்பா அப்படிங்கிற அன்பர், மடத்துக்கு வேண்டப்பட்டவர். இந்த பூதனூர் எங்கே இருக்குது? திருவாரூர், நாகப்பட்டினம், அங்கே பக்கத்தில் திருமருகல் இருக்கு இல்லையா, திருமருகல் பக்கத்தில் இருக்குது. இப்போ சமாதி பண்ணுறதுக்குன்னா இடம் முன்னாடியே வாங்கியிருக்கணும். இடம் வாங்கலை. மகாபெரிவாட்ட சொன்னால் மேலே பூதனூரில் ஒரு இடத்துல காரியங்கள்லாம் பண்ண சொல்லிவிடு அப்படின்னு சொல்லியிருக்கார். சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு சுவாமிகளோட உடம்பு இருக்கு இல்லையா, உடல் இருக்கு இல்லையா, அதை எடுத்துன்னு போகிறார். கடைசி காரியங்கள் பண்ணுறதுக்காக எடுத்துன்னு போகிறார். மேலே பூதனூர் போயாச்சு. இந்த மேலே பூதனூரில் எந்த இடத்துல சுவாமிகளுக்கு உண்டான காரியங்களை பண்ணலான்னு இந்த பாப்பா பார்க்கிற போது அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குளம் உண்டு. இந்த குளத்தின் கரையில் ஒரு இடம், இந்த இடத்துல பண்ணலாமே அப்படின்னு அவருக்கு தோன்றுது. யாருக்கு? பாப்பாவுக்கு தோன்றுது. உடனே அந்த இடத்துல சுவாமிகளுக்கு உண்டான காரியங்களை பண்ணுறார். நல்ல வேளையாக இதற்கு அந்த ஊரில் இருக்கிறவ யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்போ மக்கள் வாழக்கூடிய பகுதியில் அந்த காலத்தில் ஒரு சமாதி செய்கிறது, ஒரு சமாதி பண்ணுறதுங்கிறத ஏற்றுக்க மாட்டா. அவள்லாம் பயப்படுவா அந்த காலத்தில். ஐயோ, இங்கே கொண்டு போய் இவர் புதைக்கிறாளே, இதானே இவர், எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்கும். நிறைய நடந்திருக்கு அந்த காலத்தில். அந்த காலத்தில் நிறைய நடந்திருக்குது போல், பண்ண முடியாது. அதனால் இவருக்கு என்ன பயம், யாரான எதிர்ப்பு சொல்லுவாளோன்னு மனசில் நினச்சிட்டு இருந்தார். நல்ல வேளையை யாரும் எதிர்ப்பு சொல்லலை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, காரியங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. சுவாமிகளுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாவற்றையும் இந்த குளத்தங்கரையில் அந்த இடத்துல பண்ணி முடிச்சுட்டார்.
முடிஞ்சு போச்சு. ஒரு ரெண்டு மூணு மாதம் போயிடுத்து ரெண்டு மூணு மாதம் போயிடுத்து. இந்த பாப்பாவோட மனசில் என்ன தோன்றது அப்படின்னா, என்னடா அது திருவாரூர் சுவாமிகளை mahaperiyava சொன்னார், மேலபூதனூரில் கொண்டு போய் ஒரு இடத்துல பண்ண சொல்லுன்னு சொன்னார். நம்மளும் மேலபூதனூருக்கு வந்துட்டு நம்ம கிரகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற குளத்துக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல சமாதி பண்ணிட்டோம், வச்சுட்டோம். நாளைக்கு இல்லை ஒரு வாரம் கழித்து ஒரு மாதம் கழித்து யாரான ஒருத்தர் இந்த இடத்தினுடைய சொந்தக்காரர், எப்பா என்ன இது என்னோட இடம், இது என்ன புறம்போக்கு நினச்சியா, என்னைக்கான ஒருத்தர் வந்து ஏதான பிரச்சனை பண்ணினா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறார் பாப்பா. நியாயமான சந்தேகம் தானே. நம்மளோட இடம்னா கண்ணை மூடிண்டு நம்ம செய்யலாம். அடுத்தவர்களுடைய இடத்துல இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு நம்ம ஆக்குபை பண்ணாலே கோர்ட்டு வரைக்கும் கேஸ் போகிறது. இது பர்மிஷன் வாங்காமல் அனுமதி வாங்காமல் இந்த இடம் நன்னா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொண்டு போய் சமாதியை வச்சுட்டார். அப்போத்தான் அந்த இடத்த பற்றி விசாரிக்கிறார். யார்? பாப்பா விசாரிக்கிறார். அந்த குளத்தங்கரையில் இருக்கிற அந்த இடம், சமாதி வச்ச இடம் யாருக்கு சொந்தமானதுன்னு விசாரிக்கிற போது ஒரு ஆச்சரியமான தகவல் அவருக்கு தெரிய வருகிறதாம். என்ன தகவல்னா, அந்த இடம் அவருக்கே சொந்தமான இடம். எப்படி ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. அந்த இடம் அவருக்கே சொந்தமான இடம், அவருக்கு தெரியல. mahaperiyava என்ன சொல்றார்? இந்த சுவாமிகளை சமாதி பண்ணணுன்னா உன் பேரில் இடம் வேணும் அப்படிங்கிறார். ஞாபகம் இருக்க? முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன். இவர் இடம் வாங்கலை, வாங்கலைன்னா கிடைக்கல, அலைஞ்சார், திரிஞ்சார். மகாபெரிவாட்ட கேட்டார், மேலே பூதனூருக்கு எடுத்துன்னு போ, அங்கே ஒரு இடத்துல பண்ண சொல்லு அப்படின்னார். என்ன காரணம்? மகாபெரிவாளுக்கு ஞான திருஷ்டியில் தெரியும், மேலே பூதனூரில் இவனுக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் அவனுக்கு சொந்தமானதுன்னு அவனுக்கே தெரியாது, அந்த இடத்துல தான் சமாதி அமையும்னு mahaperiyava அடிச்சுட்டார். சமாதியும் பண்ணியாச்சு. இவர் கவலைப்படுகிற போது தெரிகிறது, இந்த இடம் நமக்கு சொந்தமான இடம் அப்படின்னு அவருக்கு தெரிய வருகிறது. மகானுடைய ஞான திருஷ்டி, மகானுடைய பரிபூரணமான அருள் எந்த அளவுக்கு அவருக்கு கிடைச்சிருக்கு பாருங்கோ. இடம் இல்லை, இடம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு சன்னியாசிக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சி கொடுத்து. ஒரு சன்னியாசி இறந்த பிறகு, அதாவது சித்தியான பிறகு ஏதான பிரச்சனை வந்தால் நல்லா இருக்குமா? இந்த இடம் என்னோட இடம், இந்த இடத்துல எப்படி நீங்கள் பண்ண முடியும், இது பொது இடம், இந்த பொது இடத்துல எப்படி நீங்கள் பண்ண முடியும், இது பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடம், இந்த இடத்துல எப்படி சமாதி பண்ண முடியும் அப்படின்னு ஒருத்தன் கிளம்பினா ஒரு கிராமத்தில் அது எந்த அளவுக்கு வேகம் எடுக்கும் நமக்கு தெரியும். ஆனால் பாருங்க, மகாபெரிவாளுடைய கருணை அந்த மகானுடைய பரிபூரணமான அருள் இந்த பூதனூர் பாப்பாவுக்கு கிடைச்சு அவருக்கே தெரியாமல் அவருக்கு சொந்தமான இடத்துல அடக்கம் பண்ணுறதுக்கு mahaperiyava இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எந்த விதமான கவலையும் இல்லாமல் எந்த விதமான வில்லங்கமும் இல்லாமல் mahaperiyava பார்த்து கொண்டிருக்கிறார். இதனால தான் சொல்கிறோம், mahaperiyava போன்ற ஒரு குரு, ஒரு ஆத்மார்த்த குரு நமக்கும் அமைஞ்சுட்டார் அப்படின்னா அந்த குருவினுடைய வழிகாட்டுதல், அந்த குரு நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள், அந்த குருவினுடைய வாழ்க்கை முறை, இவற்றையெல்லாம் கேட்கிற போது நமக்கு என்ன தோன்றும்? நமக்கு mahaperiyava தான் எல்லாம், அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். இன்றைக்கி பார்க்குறோமே, mahaperiyava பக்தர்கள் அவர்களது கிரகத்தில் Periyava படத்துக்கு முன்னாடி இதான ஒரு தீர்மானமாக ஒரு சீட்டு போட்டு பார்க்குறார். அதற்கு முன்னால் மகான பிரார்த்தனை பண்ணிக்கிறார், Periyava நீங்கள் இருந்தேன்னா உங்கள் சந்நிதிக்கு நாங்கள் வந்தோன்னா நீங்கள் என்ன பதில் கொடுப்பேளோ அதை இந்த சீட்டு மூலமாக உத்தரவு கொடுங்கோ அப்படிங்கிறார். இன்றைக்கி mahaperiyava அப்படி தான் பண்ணுறார். பல பேருக்கு கனவுல சொல்கிறார், பல பேருக்கு யாரோ ஒருத்தர் மூலியமாக ஒரு குறிப்பின் மூலமாக இந்த காரியத்தை நீ இப்படி பண்ணு அப்படின்னு Periyava உணர்த்துகிறார். இப்படித்தான் பண்ணணுங்கிறதில்ல. நம்ம ஒரு குருவை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த குருவாகப்பட்டவர் எந்த வகையிலாவது நமக்கு அனுசரணையாக நம்ம கூடவே இருப்பார், நமக்கு எல்லாவற்றையும் செய்வார். அதுதான் குருவனுடைய அனுகிரகம். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.